கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சிரிப்பே வர மாட்டேங்குது. சொர்ணம் கெட்டு போனவன் தன்னை தானே ஊக்கப்படுத்திப்பான். கேள்வி மட்டும் கேட்பான் என்னான்ட்டே. ம் ஏன் என்ன இல்லை உனக்கு? சொர்ணம் இல்லை, எப்படி ஊக்கப்படுத்துறது? இப்போ ஏதோ இருக்குது, என்ன என்ன பண்ணலாம்? கொஞ்சம் நெஞ்சம் இருக்குதுன்னா கூட ஓகே தான். ம் ஒன்றுமே இல்லை. ம் போயிடுச்சு, புல் பீஸ் போயிடுச்சு. எதனா இருந்தாக்கா நம்ம அதை ஒரு சாக்கா வச்சு கொஞ்சம் அப்படி இப்படி டெவலப் பண்ணலாம். கேள்வி கேட்குற அளவுக்கு வந்துக்குது அப்போ என்னன்ட்டே. ஆனால் ஏதோ எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, என்னன்னா இந்த கேள்வி கேட்குறோன்னா நம்ம ஊக்கப்படுத்திக்க முடியும் அப்படின்னு ஒரு நம்பி என்ன கேட்டுக்குது இல்லை. இந்த ஆள்கிட்ட இந்த கேள்வி கேட்டால் ஒரு வேளை நமக்கு ஊக்கம் வந்துடும் பொழுது. அந்த ஃபயர் தான் நமக்கு இப்போது ஆதாரம். அது கொஞ்சோண்டு அந்த கிருஷ்ணால் கொஞ்சோண்டு இருக்குதுன்றாங்கல்ல, அதனால் அந்த மாதிரி ஏதோ ஒன்று எரியறதுக்கு ஒரு ஏதோ ஒன்று இருக்குது. புல் பயிர் பண்ணாலும் சில இதெல்லாம் எரியாது. அப்படி தானே? வாழ மாட்டே எவ்வளோ டக்கர் அடித்தாலும் எரியாது, ஊக்கப்படுத்துறது முடியாது. நிறைய பேர் ஊக்கமாக இல்லை. ஏன் ஊக்கமாக இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ளூரை ஒன்று நினைக்கிறாங்க, அதை செய்யறது இல்லை. சோம்பேறித்தனத்தை உள்ளே வளர்த்துக்கிறாங்க. என்னால் முடியாதுன்னு அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. பயங்கர அறிவாளிங்க. அவங்கள நம்ம எப்படி ஊக்கப்படுத்த முடியும்? நான் ஜாதியில் மட்டமாக வந்துட்டேன், தப்பு அப்படின்னு அவனே சொல்கிறான். நீங்கள் அவனை எதனா ஊக்கப்படுத்த முடியும்? நான்லாம் பொம்பளை, என்னால் செய்ய முடியாதுன்றா ஒத்தி ஊக்கப்படுத்த முடியும்? நல்லா கேட்டுங்க. ஒரு மொண்டி வேகமாக ஓடுற குதிரை மேலே உட்காந்து சவாரி பண்ணுகிறான். ஒரு ஆரோக்கியமாக ஓடக்கூடிய ஒரு மனிதன் மொண்டி குதிரை மேலே ஏறி உட்காந்துக்கிறான். நல்லா புரிஞ்சு வச்சுங்க, குதிரை நல்லா ஓடும், ஆனால் அது மேலே உட்காந்துக்கிறவர் யார்? யார் ஃபஸ்ட்டு ஊருக்கு போவா? மொண்டி தான் ஊருக்கு போவார். எப்படி மொண்டி ஊருக்கு போனார்? குதிரை வேகமாக போச்சு. நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறவர் ஏன் மெதுவாக போனார்? இப்போ என்ன செய்யணும்? குதிரையிலேருந்து இறங்கிடணும். அவர் அவர் குதிரையில் தான் போகணும். அவர் மாற்றலாமா? ஏன்? அவர் கரெக்டாக இருக்கிறாரு, அவருக்கு புரிஞ்சிச்சு கால் மண்டி அதனால் என்னென்னு. இவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, இவருக்கு ஓட முடியும், குதிரை நம்பியே வாழ்கிறாரு. குதிரை சரியில்லை. இப்போ என்ன கேட்குறாரு, குதிரை சரியில்லை. அவனுக்கு குதிரை ஏன் கொடுத்தாரு கடவுளே? அவன் நொண்டின்றதுனால. உனக்கு ஏன் குதிரை நொண்டியாக கொடுத்தாரு?
குதிரைக்கு சுதந்திரம் கொடுப்பேன்னு நினச்சா என்ன பண்ணுகிற? இப்போ என்ன கேட்குற ஊக்கமாக இருக்குது அப்படின்ட்டு. ஏன் ஊக்கமாக இருக்கணும்னு கேட்குறேன் நான். எதுக்கு ஊக்கமாக இருந்து என்ன பண்ண போகிறேன்? ஏதோ ஒரு நொண்டி குதிரை ஏறி உட்காந்து ஏதோ போய் இது போய் என்ன ஏன் ஊக்கமாகற? உனக்கு ஏன் ஊக்கம்? திட்டம் எப்படியா போயில உனக்கு எதுடா ஊக்கம்? லவடை காப்பால் என்ன அப்படி கவுந்து வச்சு போயிடு. ஒரு சோம்பேறியை நீ ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி சொன்னால் சரியாயிடணும். சரியாகவே ஆகாது, என்ன பண்ண முடியாது? ஆ ஒன்றுமே பண்ண முடியாது. ஃபயர் பண்ணியும் பண்ணல. உனக்கு சுதந்திரம் இருக்குது, நீ வாழலாம், நீ நல்லா இருன்னு ஒருத்தன் சொல்லியும் நல்லா வாழலையா, நான் யார் தப்பு இது? அவங்க எதுக்கு வந்துக்கிறாங்க அப்பா? நொண்டி குதிரை மேலே ஏறி உட்காந்துக்கிறதுக்கு வந்துக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க? நேரத்தை காலத்தை டைம் எல்லாம் நான் சரியில்லை, நான் கண்டி எனக்கு அது வந்தால் இது வந்தால் அதெல்லாம் நிற்பாங்க. அவன் என்ன பண்ணிட்டான்? காலே போனால் கூட என்ன பண்ணிட்டான் அவன்? குதிரை மேலே என்ன பண்ணிட்டான்? ஏத்தான். எனக்கு அதுமாதிரி சூப்பர் குதிரை கிடைக்கல, எனக்கு வாழ்க்கையில் எதுவுமே சம்பவம் நடக்கலை, எனக்கு வா எனக்கு சரியாக அமையல. ஏன் அமையல? உனக்கு ஏன் அமையல? அமையாது காரணம் என்ன? அப்படிலாம் கிடையாது. நீ உன்னால் வாழ முடியும், நீ தான் விட்டு விலகலை, பாரத்தை தூக்கி வச்சுக்கிற. நான் முந்தானத்து ஒரு இது சொன்னேன், தேவையற்ற பாரத்தை விலக்கிடு, லேசாக வாழலாம். நீ ஏன் தூக்குறன்ற? நான் ஏன் தூக்கிக்கிற? குழந்தைய தூக்கினேன்னா அந்த குழந்தை கைப்பிள்ளையாக தானே மாறிட்டான். ஆல்மா என்ன பண்ணான்? எப்போ பார்த்தாலும் தூக்கியே வச்சுன்னு இருக்கணும், கீழே போக போகாது, கைப்பிள்ளையா அது மாறிடும். நீ கைப்பிள்ளையாக மாறிட்டு ஊக்கமாக இல்லைன்ற. ஒரு பாரு, ஏழையாக பிறந்தவங்களாம் வசதியாக ஆகிறதுக்கான முயற்சி செய்வோம், வசதியாக பிறந்தவங்களாம் கம்முன்னு ஆகிடுவான். ஏன் நீ பாரு, அந்த அம்பானி பிள்ளை நான் கிரிட்டிசைஸ் பண்ணுறேன் உடம்பு உடம்பு வச்சுன்னு சொல்கிறதுக்காக சொல்ல வேணாம். ஏன் அந்த ஷேப்பு அந்த மாதிரிலாம் ஆயிடுது அந்த குழந்தை? அவருக்கு எல்லாம் கிடைக்குது. என்ன தான் பண்ணுவார் அவர்? சாப்பிட்டு சாப்பிட்டு உட்காந்துப்பார், தூங்குவார், வேலை செய்ய மாட்டார், எதுக்கு வெளியே போகணுன்னுவார். ஆ தத்துவவாதியாக வர மாட்டுவார். ஆமாம், நாயை கூப்பிட்டு நனைதான்னு பார்த்து மழை பெய்யுதுன்னு சொல்லுவார். அவர் ஏந்து வெளியே போய் என்ன பண்ண மாட்டார், பார்க்க மாட்டார். அவர் பயங்கர பிரில்லியண்ட்டாக வர ஆகிடுவார். இந்த இந்த தத்துவவாதிகளெல்லாம் எப்போ உருவாகுறாங்க? இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்கிறவங்கெல்லாம் ஊக்கமாக இருக்கு. எப்படி ஊக்கமாக இல்லாமல் பட்னியாக இருந்தால் எப்படி இருப்ப? பசியோடு இருக்கிற நாய் என்ன பண்ணும்? பத்து நிமிஷம் தூங்கும். ஏன் அங்கேயும் எங்கேயும் தேடும், எழுப்போம், அங்கும் போவோம். ஒரு புலி காட்டில் என்ன பண்ணோம்? என்ன பண்ணுற? இப்போ குரங்காயிட்டு உட்காந்துக்கிற அந்த ரோட்டில் போகிற வரவெல்லாம் வாழைப்பழம் போட்டுனுக்கிறான், ஒருத்த வாரம் சோறு ஆக்கி போட்டுனுக்கிறானுங்க. ஆமாம், குரங்குக்கு சோறு போட்டு வர பீடியோ வர எடுத்து நம்ம வர போட்டுனுக்கிறானுங்க. என்ன பண்ணோம் அந்த குரங்கு? கம்முன்னு உட்காந்துக்கும். அது வேட்டையாட தெரியும், மரம் கூட ஏறது எதுக்குன்னும். ம் எதுக்கு எகிரி குச்சின்னு வச்சின்னு உட்காந்து சோறு போட போகிறாங்க. உனக்கெல்லாம் எதுக்குடா ஊக்கம்னு கேட்குறேன் நான். எவ்வளோ இருந்தாலும் பத்தலைன்னு தான் மனம் சொல்லுது. மனம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, சைக்கிள் உங்களுக்கு போதுமானது இல்லைன்றது, பைக் வாங்கிட்டீங்கன்னா போதுமானது இல்லை. ஒரு எந்த ஒரு பொருள் அடைஞ்ச பிறகும் கூட நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, அடுத்தது என்ன, வாட் நெக்ஸ்ட்டுன்னு கேட்குது மனம். அப்படி தான் கடவுள் நம்ம என்ன பண்ணி வச்சுக்கிறாரு, செஞ்சு வச்சுக்கிறாரு. இவங்களுக்கெல்லாம் வாட் நெக்ஸ்டே கேட்காதியா?
போதும் இதுவே.
எதுக்கு? அவன் பரீட்சையில் பாஸ் ஆனால் எனக்கு என்னப்பா வந்ததுன்னு, அவன் வேலைக்கு போனால் எனக்கு என்ன வந்தது, அவங்க கம்பெனி ஆரம்பித்தா எனக்கு என்ன வந்தது, நீ தான் இருக்கிறல்ல. ஆ இப்போ இவங்கெல்லாம் ஊக்கமாக இருப்பாங்க. ஏன் ஊக்கமாக இல்லாததுக்கு காரணம் என்ன? நான் போதுமான அளவுக்கு வாழலன்னு புரியல அவனுக்கு. அவன் போதும்னு நினச்சிட்டான். அவனை என்ன பண்ண முடியாது, ஊக்கமாக இருக்க. ஒன்றும் வேணா துறவின்ட்டு ஒருத்தன் போய்க்கிறான், அங்கே போய் சும்மா இல்லை புக்கு எழுதிருந்துக்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? கஞ்ச கூழ குச்ச கூட புக்கு எழுதிட்டு போய்க்கிறான். எதுக்கு போனான்? அப்போ அவன் ஊக்கமாக இருந்துக்கிறான். வாழணுன்ற வேட்கை அவனுக்குள்ளே இருக்குது. நமக்கு புரிஞ்ச விஷயத்தை மற்றவங்களுக்கு சொல்லணுன்ற எண்ணம் இருந்தது. ஒன்றுமே செய்ய மாட்டேன்ற நம்ம எதனா செய்ய முடியும்? அப்போ நான் என்ன ஊக்கப்படுத்தினோன்னா நான் தேவைகளை அதிகமாக்கிக்கணும், தேவை மேலே அக்கறையாக இருக்கணும், தேவையை உருவாக்கணும். ம் ஒன்றும் நான் யார் போனாலும் பின்னாடி பாரு ஊக்கமாயிடுவேன்ற. நான் யார் போனாலும் பார்க்கக்கூடாது, நாகரிகமாகிட்டேன்னா ஆகும், ஊக்கமே போயிடும். அதுவும் யார் போனாலும் திருடுதனமாக ஏன் பார்க்குறாங்களா பாருன்ற நான். இதை விட ஊக்கப்படுத்துறதுக்கு என்ன செய்ய முடியும்? நான் சொல்லு ஐயா பாட்டு எப்படி வந்திருக்கும்? ஐயா மெல்ல நட மெல்ல நட மீனி என்னாகும். கல்யாணம் ஆகாதவனா, பொண்டாட்டி புள்ள பார்க்காதவனா, அவன் எவ்வளவோ பார்த்த பேர் கூட ஏன் அவன் அப்படி எழுத முடியுது? பார்க்குறதும் ஒரு செயல், பார்க்குறத வச்சு பணமும் வர செயல், ரெண்டு வேலை நடக்குது அவனுக்கு. தன்னையும் ஊக்கப்படுத்திக்கினான், அதே என்ன வாங்கிட்டான். என்ன மாதிரி பாட்டுங்கள்ல பாட்டுங்கெல்லாம் பா கேட்டோம்னா பயம் எழுதி நம்ம இவ்வளோ கற்பனை பண்ணுவானா அப்படின்ட்டு இல்லை. துயிலாத பெண்ணொன்று கண்டே யாரோ நீதான் என்னாலும் அப்படி துயிலாத பெண்ணொன்று கண்டே. அந்த பாட்டு ஊக்கமாக இருக்கிறவனுக்கு தான் நல்லா இருக்கும். ஊக்கம் இல்லை அது துயிலாத பொண்ணுன்னு பாட்டு போட்டு தூயின்னு இருப்பான். மாலை கண்ணோயாகி போனேன் காலை மலருக்கு. ஒரு பாட்டு ஒன்று ஊக்கப்பத்தலையான்னு கேட்குறேன். எந்த பாட்டு ஊக்கப்பத்தல? சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு, சிகரத்தை அடைந்தால் வானத்தில் ஏறு சொல்கிறான் தானே. அப்புறமா என்ன செய்ய முடியும்? சொர்ணம் கெட்டு போனவொடனே நம்ம என்ன செய்ய முடியும்? திட்டினா மட்டும் சொர்ணம் வந்து ஊக்கமாயிட்டு போகிறான்னா நான் பார்க்கலாம். உன்னை வாட்டி நான் ஊக்கமாயிட்டேன்னு சொன்னான்னா சந்தோஷம். ஊக்கமாகாதவொன்னு என்ன பண்ண முடியாது? ம் எந்த ஊக்கம் வந்து கொடுத்தாலும் அது போதை மருந்து ஆக்கிப்பான். நம்ம கொடுத்தது ஊக்கம் மருந்தாக இருக்கும், அதை வாங்கி என்ன பண்ணுவான்? ஆமாம், சரக்கு அடிச்சுட்டு பாட்டு பாடுவான். இப்போ பொடிப்பான் போனால் சரக்கு அடிச்சுட்டு போய் வாந்தி எடுத்து பார்த்துன்னு வைப்பான். சரி, ரெண்டு கட்டிங் போட்டாக்கா கொஞ்சம் வீரியமாகி வேலைகளை செய்வான் பொழுதுன்னு பார்த்தா ரெண்டு கட்டிங் போனவுடனே போய் போய் சுருங்கி பண்ணால் என்ன பண்ண முடியும்? நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. ஒரு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க நல்லா வேலை செய்வான்னு பார்த்தாக்கா பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தாருன்னு சரக்கு வாங்கி பத்து ரூபான்னா என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி சோம்பேறிங்களை என்ன செய்ய முடியாது? வாழ நினைக்காதவொன்னே நீ என்ன டக்கரைச்சாலும் வாழ வைக்க முடியாது. ஏன்? அடிப்படையில் இது அது பயிர் இல்லை. அதுக்குள்ள ஃபயர் வந்துச்சுன்னா எப்படி வாழாமல் இருப்பான், எப்படி செய்யாமல் இருப்பான், எப்படி முன்னேறாமல் இருப்பான்? ஊக்கப்படுத்திக்கிறதுக்கு அடுத்து உன்னை பார்க்கக்கூடாது, போதும்னு முடிவுக்கு வரக்கூடாது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய்யலாம் தானே. எதுவரை போகுமோ அதுவரை போகலாம், புதுவித ரசனையோடு பார்க்க. இந்த தத்துவங்கள்லாம் பேசுகிறவங்களாம் யாரான்னா இந்த ஊக்கம் இல்லாதவங்களாம் என்ன பண்ணிப்பானுங்கன்னா உட்காந்துன்னு தத்துவம் பேசின்னு இருப்பானுங்க. ஓகேல எல்லாராலையும் முன்னேற முடியாது. யா விதியாகப்பட்டது வழி எது? ஆமாம், அதை மாற்ற யாராலும் முடியாது அப்படின்னு. நான் ஜாதியில் மட்டமாக பிறந்துட்டேன்னா அதனால் எனக்கு வாய்ப்பே கிடைக்கலன்னுவான். வாய்ப்பு உருவாக்கலையே ஜாதியில் மட்டமாக பிறந்துக்கிறானா? அப்போ அவன் என்ன நினச்சிங்கிறான்? என்ன பிரச்சனை? குற்ற உணர்வு இதெல்லாம் யாருக்கு? உனக்கு ஏன் குத்தாங்க, நீ ஏன் வாங்கிக்கின? எவனா என்ன குத்தா ஏன் வாங்கி வச்சுன்னுங்கிற? அதனால தேவையில்லாத பாரத்தை தூக்கி வச்சுன்னு அப்படியே தள்ளாடுறது எதுக்குன்னு கேட்குறேன் நான். சொல்கிறேன் ஒன்றா தான் சொன்னுப்பான். ம் கேபரே ட்ரெஸ்ஸராக போன ஒரு பொம்பளை ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஓகே நீ கரெக்டு நல்ல தொழில் தேர்ந்தெடுத்துன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவளே சம்பாரிச்சிட்டா அவனுக்கு ஒரு குடும்பம் இல்லாமல் போயிடும், அவளுக்கு ஒரு வாழ்க்கை இல்லாமல் போயிடும். மேட்ரு எங்கே அப்போ? அப்புறம் என்ன? முதல்ல என்ன சொன்னாங்க அவங்கள? அப்புறமா அப்புறமா ம் சரி செல்ல பேரு ஆப்பிள் என்ன சைஸா கடிச்சிக்கோ, என் சொந்த ஊரு ஊட்டி என்ன சொட்டர் போட்டுக்கோ. ஏன்னா அவன் பார்க்காதவங்க எவனா உண்டா? எவனா நான் அதெல்லாம் அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி மோசமான பொம்பளைங்களோட பாட்டை நான் கேட்கவே மாட்டேன் சொன்னவங்க உண்டா? வாழ தெரியலன்னா என்ன அர்த்தம்? உனக்கு என்ன மாதிரி தேவைப்படுதுன்னே உனக்கு புரியல, உன் தேவையே உனக்கு தெரிய மாட்டேங்குது. சோம்பேறிக்கு எதுவும் இல்லை. ஏன் ஈஸியாக கிடைக்குதுன்னா என்ன பண்ணுவான்? ஆ அவன் தான் பழைய சோறே சாப்பிட்டு நிற்பான். உடனே பாட்டு எழுதுவான், பழைய சோறு பச்சை மிளகா. பழைய சோறு பச்சை மிளகா நல்லா தான் இருக்குது, ஆனால் பிரியாணி ஓணும் எனக்கு என்ன? ஆ நாங்கள் ஒரு மாட்டுக்கறி மட்டும் சாப்பிடுன்னு நினச்சிக்கிறீங்களா? வெளிநாட்டுக்கு போய் மான்கறி சாப்பிட்டு வருவோம்னா இந்தியாவில் வந்து தான் மான்கறி சாப்பிடுது. ஏன்னா மான்கறி எண்ணிக்கை இங்கே தான் குறைவாகுது. ம் அங்கே என்ன ஆகுது? சிங்கங்கறி இருக்குதாம்மா. ம் அமெரிக்காவுக்கு போய் சிங்கங்கறி சாப்பிட்டு வரலான்னுக்கிறேன். என்ன சொல்கிறது? அசிங்கமாகுதா? ஊக்கமாக இருக்கணும்னு நினச்சிட்டேன்னா வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஊக்கமாக ஊக்கமானவங்கள ஆவறதுக்கு நீ யாரையும் பார்க்கவே கூடாது. தேவையை அதிகமாக்கிக்கணும். நான் வசதியாக இருப்பேன், தூங்கின உடனே ஏந்த உடனே எழுந்துப்பேன், அவ்வளோதான், வேறு மேட்டரே இல்லை. ஊக்கமதி கைவிடல் வந்துடுறேன்ற நான். நாற்பது நாள் எனக்கு கூட இரு, எப்படி நீ ஊக்கமாக இல்லைன்னு நான் பார்க்குறேன். அப்புறமாவும் ஊக்கம் இல்லாமல் ஆகிடுவேன். அதுவும் சாமர்த்தியம் தான். நான் பயங்கரமான சாமர்த்தியசாலிங்கெல்லாம் பார்த்துக்கிறேன் நான். இந்த என்ன அடிட்டா நான் திரும்ப என்ன பண்ணுவேன்? அந்த சுருள் பூச்சி ஒன்று இருக்கும்ல, ரெயின் பூச்சி, போனாக்கா தட்டினாக்கா டக்குன்னு சுற்றியுமே, அந்த மாதிரி சுற்றிடுவான். சில பேர் இருப்பான், என்ன கூப்பிட்டு என்ன கற்று குத்தான் இருப்பேன், திரும்ப போய் சுரிப்பான். ஏன்? ரயில் பூச்சி அவன், ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் ஊக்கமாக்கணும்னா என்ன சொல்ல முடியுமா? சனியனை அப்படியே இரு, எதுக்கு பூமிக்கு பாரமா? ம் தூக்கு போட்டு சாவது கூட ஊக்கமாக இருக்காது அவனுக்கு. ம் கயிறு எடுக்கணும், கட்டணும், போகணும், போகலாம்.
அதனால் ஊக்கமாக இல்லாத தற்கொலையும் பண்ணிக்க மாட்டான், போயிடுவானா. தற்கொலை பண்ணுற அளவுக்கு ஒருத்தருக்கு துணிவுதுன்னா வாழாமல் இருக்க மாட்டான், செம்மையாக வாழ்ந்துருவான். ஒத்த வாழ்க்கை என்னடா பார்த்துடலான்ட்டு. நம்மளாம் அப்படி தான், அடுத்த கட்டம் சாவுன்னு ஆயிடுச்சு, பார்த்துடலாம்டா உலகத்தை என்ன தான் நடக்குது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.